நடக்க போகிற இலங்கை தொடரை நம்ம விராட் கோலியை அதிரடியாக நீக்கியிருக்காருப்பா நம்ம கௌதம் கம்பீர் அவர்கள். இந்த செய்தி இப்போது இணையத்தில் மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்கு. என்ன காரணம், எதற்காக விராட் கோலியை கௌதம் கம்பீர் இப்போது அணியிலிருந்து நீக்கணும்? Virat koli இப்போது இந்தியாவுடைய சீனியர் பிளேயர், அவர் பண்ணாத சாதனையே கிடையாது, நல்ல ஃபார்மில் தான் இருக்கார். ஆனால் எதற்காக அவர் நீக்கணும்? ஸோ கௌதம் கம்பீருக்கும் விராட் கோலிக்கும் ஏற்கனவே பகை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்து தான் இருக்குது. என்ன வெளிக்காட்டிக்காமல் ரெண்டு பேரும் நண்பர்கள் மாதிரி பேசி பழகிக்கிறாங்க. இந்த நேரத்தில் இப்போது விராட் கோலியை நம்ம கௌதம் கம்பீர் அதிரடியாக நீக்கியிருக்கிறது அணிலேருந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கௌதம் கம்பீர் பண்ணியிருக்கிறது சரியா தவறா? இந்த செய்தியை கேட்டுட்டு முழுமையாக நீங்களே சொல்லுங்கள். அதாவது கௌதம் கம்பீர் இப்போது இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளராக மாறியிருக்காருப்பா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் வந்த உடனே சும்மா இல்லாமல் fielding coach, bowling coach, batting coach அப்படிங்கிற மாதிரி தனக்கு பிடிச்ச நபர்கள் எல்லாருமே உள்ளே கொண்டு வந்துட்டாரு. இனிமே அணி இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்காரு. இது எந்த அளவுக்கு அணிக்கு பக்கபலமாக நல்ல ஒரு பலத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது இப்போ பார்த்த டி டுவெண்ட்டி மேட்ச் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா டி டுவெண்ட்டி மேட்ச்சில் இந்திய அணியை அபாரமாக செயல்பட வச்சார். டி டுவெண்ட்டியில் மூணுக்கு ஜீரோ அப்படி கணக்கில் இலங்கையை தோக்கடிச்சாங்க நம்ம இந்திய அணி இளம் வீரர்கள். இளம் வீரர்களே இப்படி செயல்படுறாங்க கௌதம் கம்பீரோட பேச்சை கேட்டு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. சீனியர் வீரர்களுக்கும் கௌதம் கம்பீருக்கும் இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தில் அவருடைய ஐடியாக்களை கேட்டு செயல்பட்டாங்க அப்படின்னா போகிற போக்கில் இந்திய அணி வரக்கூடிய எல்லா போட்டிகளையுமே வெற்றி மட்டும்தான் காணப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் உலக நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரிக்கெட் ஜாம்பவான்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கௌதம் கம்பீருடைய கையாளும் முறை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்காம்ப்பா. இந்த நேரத்தில் கௌதம் கம்பீரை பற்றி எல்லாருமே பெருமையாக பேசுகிறாங்க. பிசிசிஐ அவருக்கு தேவையான முழு அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம ராகுல் டிராவிட் கொடுக்காத ஒரு முன்னுரிமையை கௌதம் கம்பீருக்கு பிசிசிஐ கொடுத்துருக்காங்கப்பா. அதனால தான் கௌதம் கம்பீர் இப்போது யாரை உள்ளே கொண்டு வரணும், யாரை கொண்டு வரக்கூடாது, என்ன பண்ணணும், பிசிசிஐ முடிவு பண்ணி வச்சிருந்த ஹர்திக் பாண்டியா தான் டி டுவெண்ட்டி கேப்டன். ஆனால் நம்ம கௌதம் கம்பீர் வந்து சூர்யா தான் அடுத்த டி டுவெண்ட்டி கேப்டனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஹர்திக் பாண்டியாவை ஓரம் கட்டினார். அப்படி அவருடைய நம்பிக்கையை காப்பாற்றுற விதமாக சூரியகுமார் யாதவ் சிறப்பாக பண்ணியிருந்தார் சம்பவம். இப்படி போயிட்டு இருக்க நிலைமையில எல்லாருமே கௌதம் கம்பீருக்கு பாராட்டுகள் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் இப்போது அவர் எடுத்திருக்க அடுத்த முடிவு அப்படிங்கிறது Virat koli நீக்கினது. இது எல்லாருக்குமே கொஞ்சம் கடுப்பு ஏற்றிருக்குப்பா. ஏன்னா Virat koli நல்லா தானே ப்ளே பண்ணுவார், அவர் என்ன பிரச்சனை, உங்களுடைய பகையை வந்து நீங்கள் பழி வாங்குற விதமாக கொண்டு வந்து இப்போ போய் விராட் கோலியை நீக்கிறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஸோ இப்போதைக்கு இளம் வீரர்கள் எப்படி என்னுடைய பேச்சை கேட்டு பயங்கரமாக கடுமையான வலைப்பயிற்சியில் ஈடுபட்டாங்க, பயிற்சி ஆட்டத்தில் மேற்கொண்டாங்க. ஆனால் அந்த அந்த இடத்துக்கு Virat koli வரமாட்டாரு, பேட்டிங் பயிற்சி எடுக்கவே மாட்டாரு, ஃபீல்டிங் பயிற்சியும் எடுக்க மாட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இப்போது அவர் வேறு மைண்ட் செட்டில் இருக்கார் போல். ஸோ எந்த ஒரு ஒரு முக்கியமான மீட்டிங் போட்டு அவரை கூப்பிட்டாலும் அவர் அதை அவாய்ட் பண்ணிட்டு வெளியே போயிடுறாரு. இது எல்லாமே அணியில் இருக்கக்கூடிய மற்ற வீரர்களை பாதிக்க வைக்குது. ஒரு சீனியர் வீரராக இருந்தால் அப்போ வரக்கூடாதா? ஒரு சீ சீனியர் வீரர் எல்லாமே தெரிஞ்சிருக்கலாம். அதுக்காக நம்மளுடைய ஐடியாக்களை டீமோட சேர்ந்து ஒற்றுமையாக பேசி பழகி ஒன்றா ட்ராவல் பண்ணால் தான் அது கரெக்டாக இருக்கும். நான் சீனியர் வீரர், இதுக்கெலாம் நான் வரமாட்டேன், அதுக்கெலாம் நான் வரமாட்டேன்னு சொல்லி கௌதம் கம்பீர் போடக்கூடிய அனைத்து விதமான மீட்டிங், அப்புறம் பேட்டிங் பயிற்சி இதுக்கெல்லாம் அவர் அவாய்ட் பண்ணுறாரு. இதெல்லாம் வச்சு கௌதம் கம்பீர் ரொம்பவுமே கடுப்பாயிட்டாரு. அப்படி நீ என்ன சீனியர் வீரர், அப்படியாப்பட்ட சீனியர் வீரர் என்னுடைய பேச்சை கேட்காத ஒரு வீரர் அணிக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி Virat koli யை கடுமையாக திட்டியிருக்காரு. அதோட பிசிசிஐல போயிட்டு Virat koli இலங்கை தொடருக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ கௌதம் கம்பீர் மிக முக்கியமான தகவலை பேசியிருக்காரு. அது குறித்து பிசிசிஐயும் இப்போ முடிவெடுக்க போகிறாங்க. போகிற பக்கம் பார்த்தா Virat koli காட்டக்கூடிய ஆட்டிடியூடால் அவருடைய ஒட்டுமொத்த கிரிக்கெட் வாழ்க்கையுமே கௌதம் கம்பீர் இருக்கிற வரைக்கும் முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற உச்சக்கட்ட பயத்தில் ரசிகர்கள் எல்லாருமே ஆழ்ந்திருக்காங்க. ஸோ கௌதம் கம்பீர் பண்ணுறது சரியா இல்லை கோலி பண்ணுறது சரியா, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.